லெபனனுக்குள்ள இஸ்ரேலோட போர் விமானங்கள் நுழைஞ்சு நேத்து நைட்ல ரொம்ப பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 13 இடங்கள்ல ஹெஸ்புல்லாவோட முக்கியமான அம்யூனிஷன் டிப்போட்ஸை அழிச்சிட்டதா இஸ்ரேல் ஒரு கிளைம் வச்சிருக்கக்கூடிய அதே நேரத்தில் நேற்று ஒரு நாள்ல காசாக்குள்ள 9 நபர்களை இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் நியூட்ரலைஸும் பண்ணியிருக்காங்க. நான் சில வீடியோக்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஹெஸ்புல்லா எப்போ இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு ப்ரெஷரை இஸ்ரேலோட வடக்கு பகுதியில் ஆரம்பிக்கிறாங்களோ அப்போவே ஈரான் அவங்களோட கேம் பிளானை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம் சொல்லிட்டு. ஸோ திரும்பவும் ஆட்டமானது சூடுபிடிக்க ஆரம்பிக்க போகுது. ஹெஸ்புல்லாவுக்கு இப்போ இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான். ஒன்று, இஸ்ரேலோட ஸ்ட்ரைக்ஸை அவங்க அக்செப்ட் பண்ணி ஆகணும். எந்த விதமான ரிட்டாலியேஷனும் பண்ண முடியாம எல்லையை ஒட்டிய பகுதிகளில் அவங்களோட ஆயுத நடமாட்டங்களை குறைக்கணும். அப்படி இல்லையா, எப்படி காசாவில் பிரச்சனை ஆரம்பிச்சப்போ வடக்கு பகுதியில் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை தொடங்கினாங்களோ திரும்பவும் அதை கண்டினியூ பண்ண வேண்டிய ஒரு நிலைமையில தள்ளப்பட்டிருக்காங்க. அதே நேரத்தில் அமைதி பேச்சுவார்த்தை ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் ஏற்படுறதை பற்றி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். சீனாக்காரன் ஈரான் விஷயத்துல தெளிவான ஒரு கேமை ப்ளே பண்ணிட்டு இருக்கான். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களா இருக்கு, இது Tamil Pokkisham TP Trendings. முதல் விஷயமா நம்ம இதில் பார்க்க போகிறது பஹ்ரைன் எசா ஏர்பேஸ் தான். இது பஹ்ரைனோட ரொம்ப முக்கியமான ஒரு விமானப்படை தளமாக இருந்துட்டு இருக்கு. அவங்களோட ராயல் நேவி இதை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்காங்க. அண்ட் அதை எந்த அளவுக்கு அவங்க பயன்படுத்துறாங்களோ அதே அளவுக்கு அமெரிக்காவோட மிலிட்டரி பிரசன்ஸ்ன்றதும் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இவ்வளோ நாளாக கத்தாரில் இருக்கக்கூடிய பேஸ், இன்னொரு பக்கம் மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ஜார்டனோட முக்கியமான பேஸ், இது எல்லாத்தையுமே வெளியிட்டு இருக்கக்கூடிய சீனாவோட செயற்கைக்கோள் நிறுவனங்கள் இன்னைக்கு இந்த பேஸை அங்கல அங்கலமா அலசி ஆராய ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்காவோட மிலிட்டரி பில்டப் அந்த இடத்துல எந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்கு, எந்த விமானங்கள் எங்க நின்றுட்டு இருக்கு, எந்த ஹேங்கர்ல இருந்து எந்த விமானம் எந்த ரன்வேல நின்றுட்டு இருக்குன்னு முதற்கொண்டு தெளிவா எல்லா இமேஜஸையும் அனலைஸ் பண்ணி வெளியில வெளியிட்டிருக்காங்க. இது ஜஸ்ட் வந்து ஒரு புகைப்படம் வெளியில வரதோ, ஜஸ்ட் ஒரு சேட்டலைட் இமேஜ் வெளியில லீக் ஆகுறதோ கிடையாது. இது எல்லாமே சீனாவோட தெளிவான ஒரு பிளானா இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. அண்ட் இப்போ சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய சில ரிப்போர்ட்ஸ்லாம் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஈரானோட பலிஸ்டிக் மிசைல்ஸ்க்கு சீனாவோட செயற்கைக்கோள்கள் அதோட கம்யூனிகேஷனை இந்த இடத்துல எனேபிள் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றது தெரியல. ஆனா இதுக்கான வழிமுறைகளானது இருக்கு. நாளைக்கு ஒரு யுத்தமானது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் நடந்துச்சுன்னா அமெரிக்கா டோட்டலா அந்த இடத்துல ஜிபிஎஸ் கட் பண்றப்போ இந்த செயற்கைக்கோள்களோட உதவியோட ஈரான் அந்த தாக்குதலை நடத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது உறுதிப்படுத்தப்பட்டுச்சுன்னா இஸ்ரேல் ஈரானுக்குள்ள குறைக்கிறதுக்கு எந்த எல்லைக்கும் போக தயாராகுவாங்க. ஏன்னா ஈரானுக்கும் சீனாவுக்கும் நடுவில் ஒரு ஆயில் ட்ரேட் டீல் சைன் ஆனப்பவே அதுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகளை இஸ்ரேல் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ இஸ்ரேலோட ஸ்ட்ரைக்குன்றது லெபனனுக்குள்ள நடந்திருக்கு. நான் இன்ட்ரோலையும் அதை சொல்லியிருப்பேன். இது ஜஸ்ட் வந்து ஒரு ரெகுலேட்டட் ஸ்ட்ரைக் மாதிரி தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சீஸ்ஃபயர் ஆனது ஏற்பட்டு பல மாசம் ஆயிடுச்சு. ஹெஸ்புல்லா முன்ன இருந்த பலத்துல கிடையாது. எப்போ ஹசன் நசரல்லா கொல்லப்பட்டாரோ அப்போவே ஹெஸ்புல்லாவோட பலமானது பல மடங்கு இந்த இடத்துல குறைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அதுவும் இஸ்ரேல் தாக்கிய விதம், ஹெஸ்புல்லாவோட பொசிஷன்ஸ், ஹெஸ்புல்லாவோட பங்கர்ஸ் அவங்க அடிச்ச விதம்ன்றது ரொம்ப பெரிய ஒரு பேனிக்கே அந்த இடத்துல கிரியேட் பண்ணுச்சு. அதுக்கு நான் உங்ககிட்ட ஆயுதம் இல்லை, இஸ்ரேலுக்கு எதிராக அவங்க திரும்ப மாட்டாங்கன்னு சொல்ற ஒரு வார்த்தையை நான் சொல்லல. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவங்கள ரீபில்ட் பண்ண வேண்டிய ஒரு தேவையில இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதுல இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய ஒரு சிக்கல் என்னன்னா, சிரியாவில இருந்து அவங்களுக்கு வரக்கூடிய ஆயுதங்கள் மெயினான 2 ரூட் வழியாக தான் வந்துட்டு இருக்கும். அந்த 2 ரூட்டையும் இஸ்ரேல் இப்போ ஆக்சஸ் பண்ண விடாமல் தடுத்துட்டாங்க. இது வரைக்கும் இந்த சீஸ் ஃபயர் ஏற்பட்டதுக்கு அப்புறமா 18 முறை அந்த ரூட்டின் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருக்கு. இது வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் யாரும் பெருசாக கவர் பண்ணாங்களா, இல்லை வந்து வந்து ரொம்ப ஹெட்லைனில் வரக்கூடிய செய்தியாக வந்துச்சான்னு கேட்டா, இதை ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு கார்னரில் போடக்கூடிய செய்தியாக கூட யாருமே கன்சிடர் பண்ணல. ஸோ ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தக்கூடிய ஆப்ரேஷன்ஸ்ன்றது கம்ப்ளீட்டாக ஷேடோவில் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. நேற்று இஸ்ரேல் அடிச்சது கூட இந்த இடத்துல என்ன காரணமாக சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட ட்ரோன்ஸை கொண்டு வந்து எல்லைகளுக்கு பக்கத்தில் குவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அண்டர் கிரவுண்டில் இருக்கக்கூடிய அவங்களோட பங்கர்ஸில் அதிகப்படியான ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸையும் அதிகப்படியான ட்ரோன்களையும் கொண்டு வந்து இந்த இடத்துல குவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது நடக்கக்கூடிய சீஸ் ஃபயருக்கு இஸ்ரேலோட செக்யூரிட்டிக்கு ரொம்ப பெரிய ஒரு த்ரெட்டாக மாறி இருக்கு. அதனால இந்த ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கை நடத்தினதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஹெஸ்புல்லா திரும்பவும் அவங்க மிலிட்டரி பில்டப்பை எல்லைகளை ஒட்டி பண்றதா இஸ்ரேல் ரொம்ப பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இது உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதை நான் கம்ப்ளீட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஈரான் மேல அவ்வளோ பெரிய ஒரு ப்ரெஷரை இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து இப்போ போட்டுட்டு இருக்கப்போ, இஸ்ரேல் மேல ஒரு ப்ரெஷரை போடுறதுக்கு ஈரானோட ஒரு உத்தரவின் பேர்ல அவங்க இந்த இடத்துல எல்லைகளை ஆயுதங்களை குவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இஸ்ரேலோட வார் பிளேன்ஸ் அடிச்சதுல நேற்று அத்தனை இடங்கள்ல இந்த குடோன்ஸ் அழிக்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க. அதோட செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன்ஸ் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஹெஸ்புல்லான்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு திரும்பவும் தலை தூக்கிடவே கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல இஸ்ரேல் எவ்வளவு துல்லியமா செயல்படுறாங்கன்றது இதன் மூலியமா வெளியில தெரிய வருது. ஆனால் அதே நேரத்தில் காசாக்குள்ள நேற்று 9 பேரை கொன்னாங்கன்னு சொன்னால அதை பத்தின தகவல்கள் கிடைச்சிருக்கு. கரெக்டாக எந்தெந்த இடத்துலன்னு பார்த்தோம்னா, இதுல அல்ஜசீரா வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி எடுத்து பார்த்தோம்னா, அட்லீஸ்ட் 5 நபர்கள் கான் யூனிஸ் பகுதியிலையும், மீதம் இருக்கக்கூடிய 4 நபர்கள் அல் ஃபலுஜா நார்தன் காசாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த இடத்துல துப்பாக்கிச்சூடு நடத்தி நியூட்ரலைஸ் பண்ணதாகவும் சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தப்பட்டமா இஸ்ரேல் ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. எல்லோ ஜோன் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது ஹை செக்யூரிட்டைஸ்டு ஜோன். அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய யாரும் ஹமாஸா இருந்தாலும் சரி, இல்லை அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களாக இருந்தாலும் சரி, இந்த ஜோனை இஸ்ரேலோட அப்ரூவல் இல்லாமல் கிட்ட நெருங்கக்கூடாது, இல்லை அதை கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது இஸ்ரேல் வகுத்திருக்கக்கூடிய ஒரு சட்டமா இப்போ அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. அது கிட்ட நெருங்கினாங்க, சில பேர் வந்து அந்த எல்லோ ஜோனை பிரீச் பண்ணி உள்ள வந்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டதா இஸ்ரேலும் இந்த இடத்துல அவங்களோட செய்தி குறிப்புல வெளியில சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த டைம்ல கேள்வி கேட்க வேண்டிய அரபு உலகமோ இல்ல பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகளோ இது எதையுமே கண்டும் காணாத மாதிரி போயிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு காசாவின் மீது பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகள் எந்த விதமான ஒரு கருத்துக்களையும் முன்வைக்கல, இல்ல எந்த கேள்விகளையும் இந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கலன்னா கூடிய சீக்கிரத்துல காசான்னு சொல்லக்கூடிய ஒரு இடமே அந்த இடத்துல இருக்காது. ஏன்னா போர்ட் ஆஃப் பீஸ்ல ஒவ்வொரு நாளும் பல நாடுகள் சேர்ந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் காசா அந்த பிளான்குள்ள இறங்குனாங்கன்னா இவங்க எல்லாரையும் வேற இடத்துக்கு ரீலோகேட் பண்ணுவாங்களே தவிர அந்த இடத்துல அந்த மக்களை இருக்க விடுறதுக்கான ஒரே ஒரு 0.1% கூட அந்த இடத்துல கிடையாது. ஸோ கேள்வி கேட்க வேண்டிய நாடுகள், கேள்வி கேட்க வேண்டிய அத்தனை நபர்களும் யாருமே அதை கண்ணும் காணாமல் இருந்துட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் அமெரிக்கா கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. வரப்போற வாரத்துல ஜெனீவாவில் வச்சு ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையோட முடிவுல இந்த ஒரு எஸ்கலேஷன்ஸை குறைக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. அண்ட் ஈரான் அவங்களோட என்ரிச்டு யுரேனியமோட அளவை குறைக்கிறதுக்கு ஒத்துட்டு இருக்கிறதாகவும் ஒரு செய்தியானது வந்திருக்கு. அப்போ என்னப்பா, ஏற்கனவே அவங்க கிட்ட ஒரு 60%க்கும் அதிகமான என்ரிச்டு யுரேனியமானது இருக்கு. அதை அமெரிக்கா கிட்ட ஒப்படைக்க போறாங்களா, இல்ல அதை தவிர்த்து வேற ஏதாச்சும் இந்த இடத்துல ஆப்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்தோன்னா, அமெரிக்கா சார்பில் ஒட்டு மொத்தமாக இப்போதைக்கு ஒரு 400 கிலோ அளவுக்கு 60% என்ரிச்டு யுரேனியம் ஆனது இருக்கு. இதை வச்சு கண்டிப்பாக ஈரான்னால அணுகுண்டு செய்ய முடியாது. அதையே 90%க்கு மேலே அவங்க என்ரிச் பண்ணிட்டாங்க, வெப்பன்ஸ் கிரேடுக்கு அவங்க கொண்டு வந்துட்டாங்கன்னா இதை வச்சு தாராளமாக அவங்களால நியூக்ளியர் வெப்பனை ரெடி பண்ண முடியும். அப்போ அமெரிக்காவுக்கு இந்த 400 கிலோன்றது கண்ணை உறுத்திட்டு இருக்கு. இந்த 400 கிலோகிராம் அமெரிக்கா கிட்ட ஒப்படைச்சிட்டு 1.5%க்கு மேலே, அதாவது எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படக்கூடிய அளவை விட 1.5%க்கு மேலே நாங்கள் யுரேனியம் என்ரிச் பண்ண மாட்டோம்னு ஒரு உத்தரவாதத்தை ஈரான் கொடுத்தா, இப்போ நடக்கக்கூடிய அந்த எஸ்கலேஷன்ஸை, ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய அமெரிக்காவோட மிலிட்டரி பில்டப்பை வாபஸ் வாங்குறதுக்கு தயார்னு சொல்லியிருக்காங்க. இது அப்போ கூட எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்ல இருந்து ரிலீஃப் கொடுப்போம்னு சொல்லலை, பலிஸ்டிக் மிசைல் ப்ரோக்ராமை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம்னு சொல்ல, யுரேனியம் என்ரிச் பண்ணதை நீங்கள் அமெரிக்கா கிட்ட கொடுத்துட்டா உங்களை நாங்கள் தாக்க மாட்டோன்றதை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் நீ கொடு, நான் உன்னை அடிக்காம இருக்கேன், ஆனால் மற்றபடி உன் மேலே எந்த விதமான கரிசனமும் கிடையாதுன்றதை அமெரிக்கா இந்த இடத்துல சூசகமாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஈரான் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க என்னன்றது தெரியல. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கே தவிர கிளியரான ஒரு சொல்யூஷன்றது கிடைக்கல. ஐஆர்ஜிசி மட்டும் சொல்லியிருக்காங்க, ஒரு 14 நபர்களோட லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க, இஸ்ரேலோட அஃபிஷியல்ஸ் யார் யாரெல்லாம் அவங்களோட டார்கெட் லிஸ்ட்டில் இருக்காங்கன்னு. அதை பற்றி பேசணும்னா அது தனியாக ஒரு பெரிய டாபிக். ஏன்னா ரீசெண்டாக வந்து ஐஆர்ஜிசியோட கமாண்டர்ஸ் யார் யாரெல்லாம் இறந்தாங்களோ அதை இஸ்ரேலோட ஊடகங்கள் வெளியிட்டு, இல்லை இஸ்ரேலோட ராணுவமே அஃபிஷியலாக வெளியிட்டு ஈரானுக்கு ஒரு வார்னிங்கை கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு பதில் கொடுக்குற விதமாக இது வந்ததுன்னு கூட நம்மளால் பார்த்துக்க முடியும். ஆனால் தெளிவாக ஓப்பனாக ஒரு விஷயத்த சொல்லணும்னா, இஸ்ரேல் எந்த அளவுக்கு மொசாடை வச்சு ஈரானுக்குள்ள அவங்களோட கேம் பிளே பண்ணுறாங்களோ அதே அளவுக்கு ஈரானால இந்த இடத்துல பண்ண முடியாது. ஏன்னா ஈரானோட உளவு நெட்வொர்க் அந்த ஸ்ட்ரக்சர்ன்றது அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லாதனால ஈரானுக்குள்ள இஸ்ரேல்னால செய்ய முடியறத இஸ்ரேலுக்குள்ள ஈரானால இந்த இடத்துல செய்ய முடியல. இதுக்கு வந்து நிறைய பேர் அஃபண்ட் ஆகலாம், ஆனால் அதுதான் உண்மை. இஸ்ரேலோட உளவுத்துறை இது வரைக்கும் ஈரானுக்குள்ள நுழைஞ்சு எவ்வளோ சம்பவங்களை பண்ணியிருக்கு. ஆனால் ஈரானோட உளவுத்துறையோ இல்லை ஈரானில் இருக்கக்கூடிய முக்கியமான சில அந்த ஹை இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ் இல்லை அவங்களோட அந்த குரூப்ல இருக்கக்கூடிய யாராலையுமே இன்னும் இஸ்ரேலை பெருசாக பிரீச் பண்ண முடியல. ஸோ இது எல்லாமே கணக்கில் எடுத்து பார்க்குறப்போ அமெரிக்காவோட உதவி அந்த இஸ்ரேலோட உளவுத்துறை ஈரானை எந்த அளவுக்கு ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அண்ட் கடைசியாக இருக்கக்கூடிய அப்டேட் என்னன்னா, ஐஆர்ஜிசி கிட்ட இருந்து வந்திருக்குது. அமெரிக்கா ஈரான் மேல ஸ்ட்ரைக் நடத்திட்டாங்கன்னா நம்ம இந்த தடவை அமெரிக்காவோட ஏர்பேசஸ் தாக்குறதை தவிர்த்து அமெரிக்காவோட சோல்ஜர்ஸ் எந்தெந்த இடத்துல அதிகமாக இருக்காங்களோ அந்த மிலிட்டரி கேம்ப்ஸை நம்ம குறி வைக்கணும். நம்மளோட பலிஸ்டிக் ஏவுகணைகள் பேசஸை அதிகமாக அடிக்கிறதை விட்டுட்டு, ஒன்றுமே இல்லாத விமான தளங்களை அடிக்கிறதை விட்டுட்டு அமெரிக்காவுக்கு ரியல் டேமேஜை கொடுக்குற மாதிரி, அவங்களுக்கு பெரிய ப்ரெஷரை கொடுக்குற மாதிரி அமெரிக்கன் சோல்ஜர்ஸை குறி வைக்கணுன்றதை இன்னைக்கு நடந்த அவங்களோட ஒரு மீட்டிங்கில் வெளியில் பேசியிருக்காங்க. இதுக்கு வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கல. அவங்க இதை வந்து எந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துப்பாங்கன்றது தெரியல. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஈரான் கிட்ட இருந்து ஒவ்வொரு விதமான அப்டேட் இந்த த்ரெட் ரூபத்தில் மட்டுமே கிடைச்சிட்டு இருக்கு. அது எல்லாத்துக்கும் அமெரிக்கா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களான்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதை அவங்க வந்து ஜஸ்ட் இதுவும் ஒரு அப்டேட்னு கடந்து போகிறாங்களா இல்லை சீரியஸாக எடுத்துக்கிறாங்களான்றது அமெரிக்கா கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் வரப்போ தான் தெரியும். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். அண்ட் கடைசியாக ஒரு 2 நிமிஷம், 2 நிமிஷம் கூட இல்லை, கொஞ்சம் நேரத்தை எனக்காக ஒதுங்க. ஒரு முக்கியமான ஒரு தகவலை உங்ககிட்ட சொல்லணும். என்னன்னா, நேற்று நைட்டு ஒரு 8 மணி இருக்கும், திடீர்னு ஒரு மெசேஜ் வருது. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆயிருக்கு. உடனே பெரிய அமௌண்ட்டு அவன் போட்டான் இவன் போட்டான் இஸ்ரேலோட எம்பசி போட்டாங்களா அப்படிலாம் கேட்காதீங்க. ஒரு 2100 ரூபாய், 2100 தான் நினைக்கிறேன், என்னோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்தது. நான் இப்போ வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. சரி ஓகே, யாரோ பசங்க அனுப்பியிருப்பாங்க, இல்லை சம்திங் யாரோ தெரிஞ்சவங்க அனுப்பியிருக்காங்கன்னு சொல்ற மாதிரி விட்டுட்டேன். ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு யூபிஐயில் எனக்கு ஹிஸ்ட்ரி காமிக்கல.
பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் எதுவும் நடக்காம பார்த்தோன்னா நெஃப்ட், ஐஎம்பிஎஸ் அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. என்னோட ஆப்பில் லாகின் பண்ணி நான் உள்ளே செக் பண்ணுறப்போ யாரோ ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து என்னோட யூபிஐ ஐடிக்கு அந்த பைசாவை அனுப்பியிருக்காங்க. ஸோ என்னோட ஆப்பில் வந்து அதுக்கான ஹிஸ்ட்ரின்றது காமிக்கல. நானும் தெரிஞ்சவங்களாம் ஃபோன் பண்ணி கேட்குறேன், யூபிஐ ஐடியில் உங்களோட டீட்டெயில்ஸ் எதுவும் எடுக்க முடியல. ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க இல்லை நமக்கு நான் அந்த குடுக்கல் வாங்கல் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் கிட்ட கேட்குறேன், யாருமே பைசா அனுப்புன்னு சொல்லிட்டாங்க. திடீர்னு காலையில் பார்த்தோன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ், இன்னையோட உங்களுக்கு டியூ முடியுது, நீங்கள் வந்து லோனை பே பண்ணி ஆகணும், இல்லைனா ஃபைன் போட்டுருவோன்னுட்டு. என்னடா இது, லோன் ஆப்லேயும் பெருசாக எதுவும் பண்ணலையே, என்ன இது? நான் அப்படியே எடுத்தாலும் நமக்கு இந்த மாதிரி அன்னோன் நம்பர்லேருந்து மெசேஜ் எதுவும் வராது. அந்த நம்பரை ட்ராக் பண்ணி பார்க்குறப்போ துருக்கி ஒரிஜின்ன்ற மாதிரி வருது. ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தா கிட்டத்தட்ட அந்த டிஜிட்டல் அரெஸ்ட் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்கல்ல, அதே தான். நீங்கள் வந்து இந்த பைசா உங்களுக்கு வந்து இன்னையோட டியூ முடியுது, இல்லைனா ஓவர் டியூ ஓவர் ஃபைன் போடுவோம், இதனால் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குன்ற மாதிரி ஒரு மெசேஜ் வந்துட்டு கீழே ஒரு லிங்க் கொடுத்துருந்தாங்க. இந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் பே பண்ணிவிடுங்க, அண்ட் ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு இந்த லிங்க் ஓப்பன் பண்ணி பாருங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அதை காசை பே பண்ணிவிட்டு எனக்கு அதை ஸ்க்ரீன்ஷாட்டாக அனுப்புங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. சரி ஓகே, இதை நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல அப்புறமா, ஏன்னா காலங்கத்தில் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, கொஞ்ச நேரம் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த கொஞ்ச நேரத்தில் இன்னொரு மெசேஜ், அதுவும் அதே தான், செகண்ட் வார்னிங்ன்ற மாதிரி. எனக்கு கடுப்பாயிருச்சு. கஸ்டமர் கேர் கால் பண்ணி இந்த மாதிரி டீட்டெயில்ஸை சொல்லிட்டு பேங்க்கு கான்டாக்ட் பண்ணி இந்த டிரான்சாக்ஷனை ஃப்ரீஸ் பண்ண சொல்லியாச்சு. அதாவது அந்த காசை இதுக்கப்புறம் நம்மளும் அன்ஃப்ரீஸ் பண்ணி வெளியில் அனுப்புனா மட்டும்தான் உண்டு. வெறும் ஒரு 2100 ரூபாய் வச்சு இவ்வளோ பெரிய ஒரு ட்ராப்பை செட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை, ஆனால் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. என்னன்னா, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அன்அத்தாரைஸ்டு இன்னொரு அக்கௌண்ட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும். இப்போ எனக்கு வந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் வருதுன்னு வைங்க, அதை தயவு செஞ்சு உடனடியாக பேங்க்குக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இல்லை அடுத்து வர எந்த ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து வர மெசேஜ்க்கும் ரிப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா கீழே கொடுக்குறாங்க இப்போ ஒரு லிங்க், அது பேமெண்ட்டுக்கான லிங்க் கிடையாது. முழுக்க முழுக்க ஸ்கேமர்ஸ் உங்கள் டிவைஸை கண்ட்ரோலில் எடுக்கிறதுக்கான லிங்க். அதிகாரப்பூர்வமாக ஆர்பிஐ அப்ரூவ்டு லோன் ஆப்லாம் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களோட கான்டாக்ட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு அவங்க ஆப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ப்ரோட்டோகாலை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி அன்னோன் லிங்க்குள்ளே நீங்கள் போகிறப்போ உங்கள் டிவைஸில் இருக்கக்கூடிய மொத்த டேட்டாஸையும் அவங்க எடுக்கிறதுக்கான ஒரே வழி அதுதான். மற்றபடி மிரட்டுவாங்க, நாங்கள் அதை பண்ணிவிடுவோம் இதை பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் ஆக்சஸ் கொடுக்காம ஓடிபியை நீங்கள் ஷேர் பண்ணாமல் அவங்களால உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பைசா எடுக்க முடியாது. ஆனால் இதெல்லாம் பயமுறுத்தி பார்ப்பாங்க. இப்போ எனக்கு வந்த மெசேஜ் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும்தான். இது இதுக்கப்புறமும் கண்டினியூ ஆகும். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணதுனால இதுக்கப்புறம் அது நடக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை. ஆனால் மேபி இது நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நடக்கலாம். ஸோ உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து தெரியாதவங்க கிட்ட வந்து ஒரு அமௌண்ட் வருது, இல்லை அதுக்கு அடுத்தது உடனடியாக இந்த மாதிரி மெசேஜ் வருதுன்னா யாரும் பயப்பட தேவையில்ல. பேங்க்குக்கு ஃபோன் பண்ணி அதை ஃப்ரீஸ் பண்ண சொல்லிட்டு ஃபர்தராக சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்களோ அதை பண்ணுங்கள். எக்காரணத்துக்கு கொண்டும் அந்த லிங்கை தொட்டுறாதீங்க. இல்லை அதில் ஃபைல் ஏதாச்சும் வருது அதை டவுன்லோட் பண்ணவும் செஞ்சிடாதீங்க. அப்படியே அந்த லிங்கை ஓப்பன் பண்ணாலும் என்ன விதமான ஆக்சஸையும் உங்களோட ஃபோன்லேருந்து கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற ஆக்சஸ் தான் நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸை எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு அப்ரூவலை கொடுக்குது. இந்த இடத்துல நேக் அப்ரூவல் நம்ம கொடுப்போம், அதாவது ஆட்டோ டெபிட் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் ஆர்பிஐ அப்ரூவ்டு ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய ஆப்ஸுக்கு மட்டும்தான் அந்த ஃபெசிலிட்டி நம்மளால் எனேபிள் பண்ண முடியும். இந்த மாதிரி வரக்கூடிய ஆப்லாம் நம்ம ஓடிபி போட்டால் நம்ம அக்கௌண்ட்லேருந்து எடுக்க முடியுமே தவிர அந்த ஆட்டோ டெபிட் ஃபெசிலிட்டி அவங்களால பண்ண முடியாது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு லிங்க் இந்த மாதிரி வருது, அதுவும் மிரட்டுறான் அது இதுன்னு ஏதாச்சும் வந்ததுன்னா போடா மூடிட்டு உங்கள் வேலையை நீ பார்த்துட்டுன்னு அதோட அதை விட்டுருங்க. ஃபர்தராக எந்த விதமான கம்யூனிகேஷனையும் வச்சுக்காதீங்க. சரி, என் கதை என்னாச்சுன்னு சொல்கிறேன். இந்த காசு வந்தது, அதுக்கப்புறம் பேங்க்கில் கம்ப்ளைண்ட் பண்ணேன், அது சில செட் ஆஃப் ப்ராசஸை முடிச்சாச்சு. அப்புறமா டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி சில விஷயங்களை தேடி பார்க்குறப்போ அந்த நபரோட கான்டாக்ட் கிடச்சிது. ஃபோன் பண்ணி கேட்டால் பஞ்சாப், நீ எதுக்குடா எனக்கு காசு அனுப்பிச்சேன்னு கேட்டால் நான் பேசுறது அவனுக்கு புரியல, அவன் ஹிந்தியில் பேசுறது எனக்கு புரியல. கடைசியாக இங்கிலீஷ்லேயாவது பேசுகிறான்னு பார்த்தா அந்த ஆளுக்கு இங்கிலீஷ் தெரியல. என்னென்னவோ சொல்லிட்டு இருந்தான். கடைசியில் ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சது, பக்காவான ஒரு ஸ்கேமர் குரூப்னு சொல்லிட்டு. அதோட அந்த காலை கட் பண்ணிட்டு டிரான்சாக்ஷனையும் முடிச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் எதுவும் பண்ணலை. ஸோ இதை ஜஸ்ட் நான் வந்து அட்வைஸாக மட்டும் சொல்லலை, எல்லாருக்கும் ஒரு வார்னிங்காகவே கொடுக்குறேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தோன்னா இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் மாதிரி ஏகப்பட்ட ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் வந்து அதை பண்ணீங்க இதை பண்ணீங்க, உங்களை வந்து நாங்கள் டிஜிட்டலி அரெஸ்ட் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு கான்செப்டே இந்த இடத்துல கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு APK file வந்தாவோ இல்லை அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு லிங்க் வந்து நீங்கள் இதில் லோன் பே பண்ணி ஆகணும், இல்லைனா உங்களுக்கு வட்டி மேலே வட்டி போடுவோம்னு ஒரு மிரட்டல். இதை வந்து நார்மலாக யாராச்சும் பார்க்குறாங்கன்னு வைங்க, இப்போ விஷயம் தெரிஞ்சவங்க உஷாராயிடுவாங்க. இல்லை ரீசெண்டாக இப்போ என் வீட்லேயே வந்து என்னோட தங்கச்சியோ என்னோட அண்ணனோ என்னோட அக்காவோ என்னோட தம்பி யாரோ பார்க்குறாங்கன்னா விஷயம் தெரியாதவங்க பதட்டம் ஆயிடுவாங்க. ஓ, இதனால் எதனா பிரச்சனை வந்துடும், வட்டிக்கு மேலே வட்டி போட்டுருவோம் போலன்னு. ஆனால் நீங்கள் ஒரு தடவை அந்த பேமெண்ட்டை பண்ணீங்கன்னா அந்த ட்ராப்பில் நீங்கள் மாட்டிக்கிட்டதுக்கான முதல் படியாக அதுதான். 2500 ரூபா வந்த இடத்துல உங்களை 20,000 30,000 வாங்குற வரைக்கும் அவன் விட மாட்டான். அப்படியே மீறி பண்ணாலும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இந்த ட்ராப்பில் யாரும் விழுந்துடாதீங்க. ஜஸ்ட் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம வடக்கு நண்பரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சேர்ப்போம். அதில் வந்து விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.